இது சாதாரணமாக இப்போ கிடைக்கக்கூடியது ஒரு ஐம்பது ரூபா கிடைக்குதுனாக்கா அது ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயத்தின் அடிப்படையில் கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி அது நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. வலிமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய நபராக மாறுவீங்க. உங்களுக்கு பிரச்சனைகள்ன்றது நீங்களே க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வம்பை விலக்கி கொடுக்க வேணாம். இப்போதைக்கு அடக்கமாக அமைதியாக இருந்தீங்கனாலே சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி நம்ம ஆய்வு செய்வோம் அப்படின்னு பார்க்குறப்ப, மொத ஒவ்வொரு ராசிக்கும் அதாவது இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், அதாவது இந்த ஆண்டில் எப்படி இருக்கும், ஆல்ரெடி அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும், அதாவது விவாகமாக விவாகரத்தா அப்படின்னு பார்வையிலையும் பார்க்கலாம், அல்லது எப்படிப்பட்ட தன்மையில் விவாகம் நடக்கும், அது எப்படிப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அது விவாகரத்து வரைக்கும் போகுமா, அல்லது அப்படியே எப்பயுமே ஒரு லைஃப்பில் வந்து ஒரே தன்மையில் போகிறதுன்றது கிடையாது. ஊடல் இருந்தால் தான் கூடல் இருக்கும், கூடல் இருந்தால் தான் க்ரியேஷன்ஸ் இருக்கும், சந்ததிகள் இருக்கும். சந்ததிகளுக்காக தான் திருமணமே பண்ணுறோம். அப்படின்றப்ப இந்த சந்ததிகள் வர்றது அல்லது சந்ததிகளுக்கு முன்னாடியே நம்ம எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், நம்ம விருப்பப்படியா விதிப்படியா, அல்லது நம்ம பெரியவங்க பார்த்து வைக்கிறதா, அல்லது நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறக்கூடிய லவ் மேரேஜா, இப்படியெல்லாம் ஒரு நிறையா ஒவ்வொருத்தருக்கும் சில கன்ஃபியூஸ் நிறையா இருக்கும். எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும், நம்ம விரும்புகிறவரை கல்யாணம் பண்ண முடியுமா, அல்லது கல்யாணம் பண்ணுறவர் நாம் விருப்பப்படி நடந்துக்குவாரா, அல்லது விருப்பப்படி நாம் நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது ஏதாவது நம்மளோட ஒத்து. எப்பயுமே ரெட்டை மாட்டு வண்டி எப்படின்னாக்கா ஒரு மாடு வந்து சண்டியாகவும் ஒரு மாடு நொண்டியாகவும் இருந்தாலும் அது ஊர் போய் சேராது. அதுபோல் என்னென்னா வாழ்க்கையில் ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேருன்றது ஒத்த மனமொத்த தம்பதிகளாக இருந்தால் மட்டும்தான், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ஃபுல்லி பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியும். அதில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட குறைச்சா இருக்கலாம், அது ஒரு தவறு கிடையாது. பட் ஆனால் கருத்து வேறுபாடே இல்லாத தன்மையில் பயணிக்கிறதும் அப்போ யாரோ யாருக்கோ அடிமைப்பட்டு வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு புள்ள பூச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ரொம்ப நாள்லாம் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னாக்கா சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற லெவலில் சில விஷயங்கள் வந்து சில இடங்களில் தெரிச்சிரும். அதாவது எப்படின்னாக்கா அவ்வளோ வரைக்கும் பொறுத்தே போயிட்டே இருப்பாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொறுத்து போவாங்க. பொங்கி எழுகிறப்ப என்னன்னாக்கா சுனாமியோட மிகப்பெரிய அளவில் லைஃப்பை புரட்டி போட்டு போயிடும். அது நீங்கள் எவ்வளோ தான் எக்கனாமிக்கலாகவும் ஃபினான்ஷியலாகவும் பெரிய ஹைலைட்டு பொசிஷனில் இருக்கக்கூடிய நபராக இருந்திருப்பாங்க, நீங்கள் பொலிட்டிக்கலில் இருந்திருப்பாங்க, நீங்கள் பிஸ்னஸில் இருந்திருப்பாங்க, நீங்கள் பெரிய உங்களுக்கான இணை இந்த உலகத்தில் வேறு எவரும் இல்லை அப்படின்ற ஒரு ஹை டக்கான ஒரு பர்சனாக இருந்திருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்டர்னல் லைஃபு எவ்வளோ பெரிய பிக் ஷாட்ஸ் பார்க்குறோம், எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனரை பார்க்குறோம், எவ்வளோ பெரிய பொருளாதார ரீதியாக உச்சக்கட்டத்தை தொட்ட மனிதர்களை பார்க்குறோம், ஆட்சி அதிகாரங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்குறோம். ஆனால் இன்டர்னல் லைஃப்னு வந்ததும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவில் என்னன்னாக்கா ஒரு லட்சம் பேரை தன்னோட கீழே வச்சு சம்பளம் கொடுத்து மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் ஒத்த ஆளை வீட்டில் வச்சு அவரால் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால் அவர் விவாகரத்து வாங்கிடுவார் அல்லது அவங்கள விட்டு விலகிடுவார். இந்த மாதிரி தன்மைகளில் இன்டர்னல் லைஃபுன்றது ஓடும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும், உங்களுடைய ஜனனச்சாட்டு அப்படின்றது தான் பெருவாரியாக நிர்ணயிக்கும். ஆனால் பொதுவாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் இந்த ராசியின் அடிப்படையில் இந்த மாதிரி தன்மையில் நடக்கும், இந்த மாதிரி தன்மையில் இருக்கும் மன வாழ்க்கை, அவங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்க்கை அல்லது பிரிவு வாழ்க்கை அப்படின்றது கணிக்க முடியும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த ஆண்டும் அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயில் பண்ணுவோம் இந்த காணொலியில். இத்தகைய தன்மையில் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும், அதாவது விவாகமாக விவாகரத்தான்ற டாப்பிக்கில் விவாகமாக விவாகரத்தா ஏன் சார் விவாகம் சொல்லிட்டு விவாகரத்தை உடனே சொல்கிறீங்கனாக்கா, இன்றைக்கி அது ரெண்டுமே கேஷுவலாக நடக்குது. என்ன சொல்லணும்னா, முன்னையெல்லாம் ஒரு கல்யாணம் நடந்தால் அது ஊருக்கே தெரியும். இன்றைக்கி என்னன்னாக்கா பத்து விவாகரத்து நடந்தாலும் பக்கத்து வீட்டு கூட தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் கல்யாணமும். நேற்று வரைக்கும் சிங்கிளாக இருக்க மாதிரி இருக்காங்க, அடுத்த வாரம் ஒரு வாரம் ஆளை காணான்னு பார்த்தோம்னாக்கா ஜோடியாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க வராங்க. என்ன யார் ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வந்திருக்காங்களான்னு ஏதாவது விசாரித்தோம்னாக்கா, இல்லைங்க ஏதோ லவ் பண்ணான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் ஓடுது. அப்போல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணால் ஊருக்கே ஊரறிய கல்யாணம் பண்ணுறது அதுதான். அதாவது எங்கள் வீட்டில் இருந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளை கேட்காதீங்க, அவங்க திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்றது ஒரு அடையாளத்துக்காக எல்லாத்துக்கும் ஊரறிய பத்திரிக்கை வச்சு, அதுக்காக தான் அந்த பூப்பு நீராட்டு விழான்றது என்னென்னா, வயசுக்கு வந்ததும் உடனே, அதாவது பெண்கள் இந்த ருதுவானதும் உடனே ஊரறிய எல்லாத்துக்கும் வரவழைச்சு அது செய்கிறதுன்றது. எங்கள் வீட்லேயும் மணப்பெண் இருக்குது, மணப்பெண்ணாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உள்ள எங்கள் வீட்டில் ஒரு பெண் இருக்குது அப்படின்றது சொன்னாங்க. இன்றைக்கி அதையும் மறைச்சிட்டாங்க, இதையும் மறைச்சிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. ஏன்னாக்கா அது எந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், எல்லாமே நாகரிகத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டுறதுனால இதெல்லாம் கலாச்சாரன்றது நமக்கு தேவையில்லையா, அந்த மாதிரி கான்செப்டுக்கு போயிட்டோமா அப்படின்றது தெரியல. ஆனால் எந்த ஒரு கலாச்சாரத்தை இழந்தவங்க போகாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை, ஒரு மன நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்ததாக சரித்திரமும் கிடையாது. இன்றைக்கி பெரிய பெரிய இடங்கள்ல வந்து திருப்பி அதே ஆர்கானிக்குள்ளே தான் வரோம். அன்றைக்கி எதுவும் சாணத்தை போட்டு வைக்கலை போட்டு மண்புழு உரம், அந்த உரம் இந்த உரம்னு நேச்சுரலாகவே நம்ம பண்ணது, அதாவது உயிர் சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து அப்படின்றத போட்டு தாவரங்களை வளர்த்தது, தானியங்களை பெருக்கினது. இன்றைக்கி அது கார்ப்பரேட் அளவில் அதை ஒரு ஹைடெக் ஹைஜீனிக்கான ஒரு ப்ராடக்டாக மாற்றிக்கிட்டு வராங்க. இது சாதாரணமாக இப்போ கிடைக்கக்கூடியது ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கிதுனாக்கா அது ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயத்தின் அடிப்படையில் கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி அது நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது போல் இப்போ என்னன்னாக்கா நம்ம அன்றைக்கி அதை அசால்ட்டாக அது அதுதான் விவசாயன்ற நம்ம வாழ்ந்தோம். இன்றைக்கி அது வந்து என்னென்னா ரசாயனத்தின் அடிப்படையில் சாப்பிட்றது நீங்கள் சாதா, நீங்கள் வந்து ஆல்ரெடி பண்ணது அவங்க அவங்க மூலியமாக வர்றப்ப அது ஹைடெக்காக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் இன்றைக்கி செய்கிறோம். அதே போல் என்னன்னாக்கா இந்த கலாச்சாரமும் திரும்ப வரும். நாகரிகம் பெருத்ததுனால நம்ம என்றைக்கும் அம்மாவை அத்தைன்னு சொல்ல போகிறதில்ல, அத்தையை அம்மான்னு வேணாலும் சொல்லாம மொழிய, ஆனால் அது வந்து வார்த்தையின் வடிவத்தில் சொல்லாம மொழிய, ஆனால் உறவின் அடிப்படையில் வராது. அது போல் என்னன்னாக்கா கலாச்சாரன்றது என்றைக்கா இருந்தாலும் நாகரிகம் எவ்வளோ தான் உச்சத்துக்கு போனாலும் கலாச்சாரம் மாறினோம்னாக்கா அது நம்முடைய வாழ்வியல் சிந்தனையை, வாழ்வியல் தத்துவத்தை புரட்டி போட்டுரும், நாசப்படுத்திடும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப விவாகம் அப்படின்றது உங்களுக்கு ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் தான் டிசைடிங் ஃபேக்டர். அவரை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் டிசைன் பண்ண முடியும். செவ்வாய் கெட்டு போனாலே உங்களுக்கு, செவ்வாய் கெட்டு போனான்னா என்ன, அவர் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்தாலோ, அதாவது ஆறாம் இடம் அப்படின்றது உங்கள் ராசிக்கு துலா ராசியை ஆறாம் இடம், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன். அந்த சுக்கிரன் சாரத்தில் இருந்தாலோ, சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை வந்துடும், உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிளவு வந்துடும், உங்களோட பிரிவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதான் எப்பயுமே அதோட தசாபுத்தி காலங்களில் தான் நிர்ணயம் பண்ணணும், நம்ம அவசரப்படக்கூடாது. ஓ இதில் மாதிரி ஆறில் இருக்க உடனே இதாகிடுச்சு அதாகிடுச்சு, நீங்கள் ஆல்ரெடி ரிஷபராசின்னு அப்படின்றோம்னாக்க யார் உங்களுடைய நட்சத்திர புள்ளி அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய சூரியன். சூரியன் நட்சத்திர புள்ளியாக இருக்கிற சூரியன்றாக ஐ மீன் கார்த்திகை நட்சத்திர புள்ளியாக மாறுறப்ப, அதாவது நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வலிமைமிக்க தன்மையில் இருக்கக்கூடிய நபராக மாறுவீங்க. அவருக்கு அப்போ உங்கள் ராசியாதிபதி ஸ்டார் யாருனாக்கா உங்களுக்கு நாலு கூடையவன் சூப்பரான ஃபெல்லோ. அவர் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்னம்னாக்கா கடகத்தில் இருக்கலாம் சூரியன். எப்பயுமே தீய கோலம் நல்ல கோலம், அது வலிமை மிக்க ஸ்தானங்களில் கேந்திர கோணாதிபதியில் லக்ன புள்ளின்றது இருந்தால் தான் வலிமை. அதாவது நீ நல்லவனாக இருந்தாலும் அவன் நாட்டாம பண்ணுறதுக்கு உண்டான தகுதியை வந்து அவன்கிட்ட இருக்கணும். வெறும் நல்லவனாக இருக்கானாக்கா அவன் டம்மி பீஸாக வச்சிட முடியாது. அதே மாதிரி கெட்டவனாக இருந்தாலும் தன்னைத்தானே சர்வேல் பண்ணிக்கிறதுக்கு அவனுக்கு உண்டான வலிமை மிக்க ஒரு பொசிஷன் அவனுக்கு இருக்கணும். அப்போ தான் அவனுடைய கெட்டவன்ற ஸ்தானத்தை அவன் நிர்ணயம் பண்ண முடியும். அவன் கெட்டவன்னு சொல்கிறதுல அவன் செயல்கள் செஞ்சால் தான் கெட்டவன். அவன் கெட்டவன் சொல்லி லேபிள் மட்டும் ஒட்டி வச்சிட்டோம்னாக்கா அவன் கெட்டவன் கிடையாது. அப்போ அந்த உண்டான செயல்பாடுகள் இருக்கணும். அப்போ என்னன்னாக்கா இந்த இடத்துல எப்பயுமே லக்ன புள்ளின்றது கெட்டு போனாலே அந்த ஜாதகர் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கோ லக்னத்திற்கோ சந்திரன்றது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலே உங்களால் சர்வேல் பண்ண முடியாது. சர்வேல் பண்ண முடியாது அப்படி மீன்ஸ் என்னென்னா அது வந்து ஒரு வலுவிழந்த ஜாதகமாக கன்சிடர் பண்ணப்படும். எப்போனாக்கா இந்த கொரோனா வந்துச்சு, இம்யூனிட்டி பவர் வந்து நல்ல சஃபிஷியன்ஸாக இருந்தவங்க வந்து எந்த விதமான மருந்து மாத்திரை இல்லாமல் அவங்க வந்து சர்வைவல் பண்ண முடிஞ்சு லைஃப்பை ஓட்டினாங்க. பட் இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கவங்க ஆக்சிஜன் கொடுக்குறோம், மருந்து மாத்திரை கொடுக்குறோம், ஏகப்பட்டதை லேகியம் திங்கிறோம், கஷாயம் குடிக்கிறோம், மருந்தை போடுறோம், எல்லாம் ஊசியுமா எல்லாமே. கடைசியில் என்னன்னாக்கா டயட்டு, வேலை வேலைக்கு இந்த பயிரை கொண்டு சாப்பிடுங்க, இந்த முட்டையை சாப்பிடுங்க, இந்த கொட்டையை சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னமோ ஒழிய அதுதான் உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை ஏற்றுச்சு. ஊசி போட்டு இம்யூனிட்டி பவர்லாம் ஏற்ற முடியாது, அது தற்காலிகமான ரெமடி, புரியுங்களா? ஒரு பசிக்குது, பசிக்கிற நேரத்தில் ஒரு டீயை குடித்தோம்னா டீ வந்து ஒரு இதுதான், அதாவது என்னென்னா பானம் தான், அது பசி அடக்கும், ஆனால் அது உணவு கிடையாது. பசிக்கிற நேரத்தில் ஒரு டீயை குடித்தோம்னா பசி எடுக்காது அப்புறமா. அப்போ என்னன்னாக்கா அந்த நேரத்தில் சாப்பிட்றதுலேருந்து தான் உங்களுக்கு கலோரிகளோ விட்டமினோ மினரலோ உங்களுக்கு கிடைக்கும், உடம்புக்கு தேவையான கலோரிஸ்கள் கிடைக்கும். அதுபோல் என்னன்னாக்கா ஊசி ஒரு சப்போர்ட்டிவ் தான், நடக்க முடியாதவனுக்கு ஒரு ஊன்றுகோல் இருக்கிற மாதிரி தான் அந்த இடத்துல. நீங்கள் அதுக்கப்புறம் முயற்சி பண்ணணும், டாக்டரே அதுதான் சொல்லுவாங்க. அதுபோல் என்னன்னாக்கா இந்த இடத்துல உங்கள் ராசி புள்ளின்றது, அதாவது நீங்கள் கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன் மறையாமல் இருந்து ஏழாம் அதிபதி யாருனாக்கா உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் வந்து ஜஸ்ட்டு துலாத்திலேயோ தனுசுல இல்லாமல் இருந்தால் யோகம். துலாத்தில் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் கான்ஃப்ளிக்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள், பிரிந்து போகிறதுக்கான வாய்ப்புகள். அதோட தசாபுத்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதாவது சுக்கிர புத்தியோ சுக்கராந்தரமோ இருந்துச்சு, அதில் செவ்வாய் மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னம்னாக்கா நிச்சயமாக அது உங்களுக்குள்ள ஒரு பிரிவினையோ பிரச்சனையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு எட்டாம் இடத்துல தனுசில் இருந்தார் செவ்வாய் அப்படின்னம்னாக்கா தனுசுன்றது குருவோட வீடு. அப்போ குருவோட சாரத்தில் எங்கே இருந்தாலும் சரி செவ்வாய் அது சிக்கலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு குரு தான் நெகட்டிவ், ஒன்பதுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. அப்போ அந்த குருவோட நட்சத்திரத்தில் போய் செவ்வாய் மாட்டினார்னா அப்போ உங்களுக்கு கொலாப்ஸ். அப்போ உங்களுக்கு வந்து அந்த டிசைடிங் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ரிஷபத்துக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்திலேயோ ரிஷபத்துக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுலேயோ மட்டும் இல்லாமல் இருந்தாருன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் அழகாக சேஃபாக வாழ முடியும். அப்படி இருந்தாங்கனாக்கா துலாத்தில் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கும் அவங்களுக்கும் பெருசாக அளவில் பெருசாக அந்யூன்ய தன்மையோ அண்டர்ஸ்டாண்டிங் தன்மையோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கிறதுக்கான தன்மையோ இருக்கும். ஏன்னா அதே ராசி அதிபதி தான் யார்? உங்கள் ராசிக்கு ஆறு குடையவனும் அவரே தான், உங்கள் ராசி அதிபதியே தான் சுக்கிரனும் ஆறு குடையவன் தான், ஆறாம் அதிபதி தான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே சிதைக்கிறதுக்கான வாய்ப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே குலைச்சிக்கிறதுக்கான வாய்ப்போ அதுதான் பெறுவீங்களோ ஒழிய மித்தபடி இல்லை. அதே நேரத்தில் எட்டில் இருந்தாருனாக்கா அவரால் கெடும் வாழ்க்கை, ஆறில் இருந்தால் உங்களால் கெடும் வாழ்க்கை, அவ்வளோதான். இதுலேருந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது எப்படி இருக்குனாக்கா அதிகபட்சம் உங்களுக்கு சூரியன்றது எட்டாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாங்கனாக்கா ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப அமைதியாக ரொம்ப பவ்யமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்களுக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு கஷ்டம் இந்த ஆண்டுன்றது, அதில் பயணப்படுறது ரொம்ப ரொம்ப சிரமம். எனக்கு உங்களுக்கு செவ்வாயும் எட்டாம் இடத்துல போய் செட்டில் ஆகிட்டார், அதே நேரத்தில் உங்களுக்கு புதனும் போய் எட்டாம் இடத்துல போய் செட்டில் ஆகியிருக்காரு. அப்படின்றப்ப உங்களுடைய சிந்தை குழப்பமே அதுக்கு ஒரு முக்கிய காரணமாகும். உங்களுடைய பேச்சுக்களே உங்களுக்கு விதாண்டா விதமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் புதன் தான்.
ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் புதன் தான். புதன் போய் உங்களுக்கு ஆல்ரெடி ஏழாம் இடத்துல இருக்கார், அவர் பகைப்பற்ற இடமா இருக்கார். அப்படின்றப்ப உங்களுக்கு இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இரண்டு பேருமே ஏழாம் இடத்துல ஏழு கூடன்னு எட்டில் இருக்கான். அதே மாதிரி உங்களுடைய ஸ்டார் அதிபதி சூரியனும் எட்டில் இருக்கான். அப்படின்றப்ப உங்களுக்கு பிரச்சனைகள்ன்றது நீங்களே க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வம்பை விலக்கி கொடுக்க வேணாம். இப்போதைக்கு அடக்கமாக அமைதியாக இருந்தீங்கனாலே சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபு நெக்ஸ்ட் இயரில் உங்களுக்கு அழகாகவே இருக்குது. அதனால் விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை அப்படின்ற லெவலில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. உங்களோட அவங்க எதிர்த்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள், எதிர்த்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள், எதிர்த்து பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னாக்கா செவ்வாய் தன்னுடைய நட்பு வீட்டில் தான் இருக்கான். பட் உங்களுக்கு அப்படி கிடையாது. சுக்கிரன் போய் ஏழாம் இடத்துல உங்களுடைய டெட் அகெயின்ஸ்ட்டு, உங்களால் சர்வேலே பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் பிற திறமசாலியாக இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி செல்ஃப் எடுக்காது. அதாவது அவங்க மேலே தப்பே இருக்கும், பட் அவங்க தான் கை ஓங்கி இருக்கும். உங்கள் மேலே நியாயமே இருக்கும், பட் ஆனால் சர்வே பண்ண முடியாது. அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிங்கன்னா கூட அது எடுபடாது. ஏழையின் கோரிக்கை அம்பலம் ஏறாது. அது போல் தான் உங்களுடைய வாக்குன்றது அவங்கள்ட்ட கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இருந்தால் இரு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் அவங்க தேரி வைப்பாங்க. அதனால் இந்த இடத்துல நம்ம பதுங்கிறது பாயறதுக்கு தான் அப்படின்ற கணக்கில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னாக்கா பெரிய வாழ்க்கையை, நல்ல வாழ்க்கையை, நிரந்தரமான வாழ்க்கையை நீங்கள் இந்த ஆண்டுன்றது நிச்சயமாக பெறுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் தெரிய வரணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளை பதிவிடுங்க. அதாவது உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இந்த கொஸ்டின் அப்படின்றது கேளுங்க. அதிகபட்சம் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் கால் பண்ண வேணாம். ஏன்னா யாரும் அட்டன் பண்ணுறதுக்கான ஆள்கள் கிடையாது ஆஃபீஸில். நீங்கள் மெசேஜ் பதிவிடும் பட்சத்தில் அந்த மெசேஜுக்கு ரிப்ளை அனுப்புவோம். அந்த ரிப்ளையில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நானே வாய்ஸ் மெசேஜாக உங்களுடைய பலன்களை டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். இது வரைக்கும் சந்தாதாரர்களாக இருந்தாமல் வெறும் பார்வையாளர்களாக மட்டும் இருந்தீங்கனாக்கா தயவுசெய்து சந்தாதாரர்களாக மாறிக்கிங்க. ஏன்னா முக்கியமான பதிவுகள்லாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதனால நான் வந்து ஜோதிர்லிங்க யாத்திரை பயணிக்க இருக்கிறதுனால நம்மளுடைய சந்தாதாரர்கள் ப்ரேயர்லாம் பூரா அவங்களுடைய வாழ்க்கை, குடும்ப நலம், சேம நலம் அனைத்தையுமே அந்த இறைவன்ட்டையும் நம்ம சமர்ப்பிக்கிறோம். அவங்க பார்த்து எது செய்கிறாங்களோ அது உங்களுக்கு நல்லதாக அமையட்டும். எனக்கான யாத்திரையாக இல்லாமல் அது உங்களுக்கான யாத்திரையாக மாத்திரம். போன ஆண்டுன்றது ஹோமம் நடத்தினோம், இந்த ஆண்டுன்றது ஜோதிர்லிங்க யாத்திரை மேற்கொள்கிறேன். அந்த ஜோதிர்லிங்க யாத்திரை மேற்கொள்வதற்கு உங்களுடைய சந்தாதாரர்களுடைய ஆதரவு எனக்கு முழுமையாக தேவைப்படுது. அந்த இடத்துல உங்களுக்கான ப்ரேயரை நாங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உங்களுடைய குடும்பம் சேமமாக இருக்கிறதுக்கான வாழ்த்துக்கள். இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு அருள்வார். நன்றி, வணக்கம்.